வணக்கம் அனைவருக்கும். Welcome to Nanthini's Tamil Food. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப், லைக்ஸ் அண்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. இன்றைக்கி நாங்கள் வந்து கனவாக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து ஒரு ஆறு கனவாக இருக்குது.
இதில் வந்து ஒரு கிலோ கணவாய் இருக்குது. இதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு இந்த கணவாயை நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். வெட்டி வடிவாக கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். அப்போ தான் ஈஸியாக நீங்கள் வதக்கி எடுக்க முடியும். அப்புறம் வந்து மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். மூன்று கரண்டி மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து மூன்று கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி உள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய், பெரிய சீரகம், உப்பு தேவைக்கேற்ப, கறிவேப்பிலை, இது வந்து ரம்பையில் எடுத்து வச்சுருக்கிறேன். தேசிக்காய் புளி இருக்குது. ஓகே, தேசிக்காய் புளி நாங்கள் கடைசியாக கறிக்கு போடுவோம். இப்போ வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள கருவா, கராம்பு, ஏலக்காய், பெரிய சீரகம் வச்சுக்கேன். இதை வறுத்து போட்டு இடித்து பவுடர் எடுத்து கடைசியாக கறிக்குள்ளே போடுவோம். அது நான் வறுத்து எடுக்க உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ இவ்வளவு சாமானும் எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு சூடு காட்டிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடானதும் இதுக்குள்ளே வந்து நாங்கள் பெரிய சீரகம் போடுவோம். இப்போ இதுக்குள்ளே வந்து ரம்பையில் போட போகிறேன். அப்புறம் வந்து கறிவேப்பிலையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் சூடானதும் அப்புறம் வந்து நாங்கள் பச்சை மிளகாய் இதுக்கும் கொஞ்சம் சூடானதும் அப்புறம் வந்து வெங்காயத்தை போடுவோம். ஓகே, வெட்டின வெங்காயம் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு வதங்க விடுவோம். அப்படியும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் எடுக்கும் இது வதங்கி வர்றதுக்கு. ஓரளவுக்கு வதங்கி வரட்டுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு இப்போ வதங்கி கொண்டு இருக்குது இது. இதை பார்த்திங்கன்னா வதங்கியிருக்கு. இப்போ இது கொஞ்சம் வதங்கி வந்தோடனே இதுக்குள்ளே நான் என்ன செய்ய போகிறேன்னா இஞ்சி உள்ளியை சேர்க்க போகிறேன். இஞ்சி உள்ளி கண்டிப்பாக கொஞ்சம் வதங்கினா தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா பச்சை மணமாக இருக்கும். ஸோ இஞ்சி உள்ளி சேர்த்துக்கொள்வோம். இதையும் ஒரு கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம்.
இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் விடுவோம் வதங்கி வரட்டுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வதங்கிட்டுது. இதுக்குள்ளே இப்போ நாங்கள் கணவாயை போடுவோம். ஓகே, கணவாயை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணுவோம். கணவாயை வந்து நல்லா அவிய விடணும். அப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் வடிவாக எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு பத்தில் இருந்து பதினஞ்சு நிமிஷம், இல்லைன்னா அதுக்கு கூட விட்டாலும் நல்ல கனவா அவியாட்டி நல்ல வடிவாக அவிஞ்சு பெறணும். ஸோ எல்லாத்தையும் நல்ல வடிவாக கலந்துட்டு ஓகே. இப்போ பார்த்திங்கன்னா அவிஞ்சு கணவாயிலேருந்து தண்ணியெல்லாம் வெளியில் வந்துட்டுது. இப்போ இன்னும் அவிய விடுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. இதோட தான் இப்போ தான் நான் உப்பை போட போகிறேன். ஓகே, உப்பை போட்டுட்டு அவிய விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா கனவை அவிஞ்சு வந்துட்டுது. இதுக்கெல்லாம் தூளை போடுவோம். ஓகே, மிளகாத்தூளை போட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுட்டு அவிய விடுவோம். திருப்பவும் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தூள் வைக்க அடங்கும் வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு விடுவோம். அடுப்பை வந்து குறைச்சி போட்டு அப்படியே நீங்கள் விடணும். இப்போ வந்து தூள் பக்கம் அடங்கிட்டு இதுக்குள்ளே தேங்காய் பால் விடுவோம். தேங்காய் பால் கொஞ்சத்தை விட்டு திருப்பவும் ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம். ஸோ தேங்காய் பால் விட்டாச்சு. இனி இது நல்லா பிரண்டு வருந்தனைக்கும் கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். அதுக்கிடையில் நாங்கள் வந்து அந்த வாசத்தூளை வறுத்தெடுப்போம். வாங்கோ, சட்டியை சூடாக்கிட்டேன். இதுக்குள்ளே இந்த ஏலக்காய், கருவா, கிராம்பு, பெரிய சீரகம் எல்லாத்தையும் வறுத்தெடுத்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி பவுடராக எடுத்துருக்கிறேன். ஸோ இதைத்தான் நான் வந்து கறியை இறக்கும்போது அதுக்குள்ளே போட போகிறேன். ஓகேயா? ஸோ வாங்க கறிக்குள்ளே போடுவோம். இப்போ இதை நான் வந்து கறிக்குள்ளே போட்டிருக்கேன் பாருங்க. இது போட்டோன்னா கறி நல்ல வாசமாகவும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான கனவா கறி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் அது ரெடி.
ஓகே, இந்த பவுடர் போட்டு அதுவும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு ரெடி ஆகிட்டுது. இதை நாங்கள் இப்போ சூடான சோத்துல போட்டு பரிமாறுவோம். வாங்கோ, இப்போ சுவையான கணவாய் கறி ready. Once again, thank you so much for uh, following and subscribe and likes and comment. Keep supporting me. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் விதவிதமான சாப்பாடுகளை நான் உங்களுக்கு செய்து போட முடியும். ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் தாங்கோ. Thank you so much. இதை வந்து நாங்கள் ஊர் அரிசி இல்லைன்னா குத்தரிசி என்று சொல்லுவோம், அதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி குத்தரிசியோடு தான் இதை சேர்த்து சாப்பிட போகிறேன். வாங்கோ, நீங்களும் சாப்பிடலாம். இதோட கத்தரிக்காய் பால் கறி செய்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து சாப்பிடலாம்.